பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற பேரன்பாளன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றோம். மேன்மை மிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, தீனுல் இஸ்லாம் என்னும் நேர்மா நேரான மார்க்கத்தில் நான் இருக்கிறேன் என்று ஒரு முஸ்லிம் சொன்னால் அவர் தொழுகையை நிலைநிறுத்த வேண்டும் என்ற கட்டாயத்தை திருக்குர்ஆனும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நபி மொழிகளும் தெளிவுபடுத்துகின்றன. தொழுகை இல்லாமல் இஸ்லாம் என்ற வட்டத்தில் இருக்க முடியாது என்பதை தெளிவாக திருக்குர்ஆன் கூறுகின்றது. நேரான மார்க்கம் என்றால் என்ன என்பது குறித்து இறைவன் திருக்குர்ஆனிலே கூறும்போது, அசத்திய வழிகளிலிருந்து விலகி சத்திய மார்க்கத்தில் சாய்ந்தவர்களாகவும் தமது எண்ணத்தை இறைவனுக்காக தூய்மையாக்கியவர்களாகவும் அல்லாஹுவை வணங்க வேண்டும். தொழுகையை அவர்களை நிலை நிலைநிறுத்தி வர வேண்டும். ஜகாத் என்னும் ஏழை வரியை அவர்கள் வழங்க வேண்டும் என்று மட்டும் அவர்களுக்கு கட்டளையிடப்பட்டுள்ளது. மேலும் அதுவே நேரான மார்க்கம் என்பதாக வதாலிக தீனுல் கையிமா என்று திருக்குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. தீனுல் இஸ்லாம் என்னும் நேரான மார்க்கத்தில் ஒரு முஸ்லிமான ஆணோ அல்லது ஒரு முஸ்லிமான பெண்ணோ நான் இஸ்லாத்தில் இருக்கிறேன் என்று சொன்னால் அவர் தொழுகையை நிலைநிறுத்த வேண்டும் என்ற கட்டாயத்தை திருக்குர்ஆனும் நபி மொழியும் நமக்கு உணர்த்துகின்றன. தொழுகை என்ற உயர்ந்த வணக்கம் இல்லாத ஒரு இஸ்லாமிய மனிதர் இஸ்லாம் என்ற வட்டத்தில் இருக்க முடியாது என்பதை தெளிவுபடுத்துகின்றது. தல்ஹத் இப்னு உபைதுல்லா என்ற நபி தோழர் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸில், நஜ்து என்ற பகுதியைச் சேர்ந்த ஒருவர் தலை பரட்டையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார். அவருடைய குரல் செவியில் ஒலித்தது. ஆனால் அவர் என்ன சொல்கிறார் என்பது புரியவில்லை. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகில் வந்ததும் இஸ்லாத்தை பற்றி கேட்டார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இஸ்லாம் என்பது ஹம்சு ஸலவாத்தின் ஃபில் யௌமி வல் லைலா, இஸ்லாம் என்றால் இரவிலும் பகலிலும் தொழுகையை நிலைநாட்டுவது. இஸ்லாம் என்பது இரவிலும் பகலிலும் ஐந்து வேளை தொழுகைகள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உடனே அவர் அத்தொழுகையை தவிர வேறு தொழுகை ஏதாவது உண்டா என்று கேட்க, அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் விரும்பி செய்தாலே ஒழிய வேறில்லை என்று கூறினார்கள். அடுத்து ரமதான் மாதம் நோன்பு நோற்பதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற, உடனே அவர் அதை தவிர்த்து வேறு ஏதேனும் நோன்பு என் மீது கடமை இருக்கிறதா என்று கேட்க, அதற்கும் நபி அவர்கள் நீ விரும்பி செய்தாலே ஒழிய என்று கூறினார்கள். மேலும் அவரிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜகாத் என்னும் ஏழை வரி பற்றியும் சொன்னார்கள். அதற்கவர் அதை தவிர வேறு ஜகாத் ஏதும் என் மீது கடமை இருக்கிறதா என்று கேட்க, அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீராக விரும்பி செய்தாலே தவிர என்று கூறினார்கள். தர்மங்கள் கடமையில் அதை தவிர வேறு தர்மங்கள் கடமையில்லை என்று கூறினார்கள். உடனே அம்மனிதர், அல்லாஹுவின் மீது ஆணையாக நான் அவற்றை இவற்றை விட கூட்டவும் மாட்டேன் குறைக்கவும் மாட்டேன் என்று கூறியவாறு திரும்பிச் சென்று விட்டார்கள். அப்போது இவர் கூறியதற்கேற்ப நடந்து கொண்டால் வெற்றி அடைந்து விட்டார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஜகாத் என்னும் ஏழை வரி ஈமானின் அடையாளம், தொழுகை ஈமானின் அடையாளம், ஜனாசா நல்லடக்கம் செய்வதற்காக அதை பின்தொடர்வதும் ஈமானின் அடையாளம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் ஒருவர் நம்பிக்கை கொண்டவராகவும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் ஒரு முஸ்லிமுடைய ஜனாசாவை பின்தொடர்ந்து சென்று அதற்காக பிரார்த்தனை தொழுகை நடத்தப்பட்டு அது அடக்கம் செய்யப்படும் வரை அதனோடு இருந்தாரோ, நிச்சயமாக அவர் நன்மையின் இரண்டு குவியலை பெற்று திரும்புவார் என்று கூறினார்கள். ஒவ்வொரு குவியலும் உஹது மலை போன்றதாகும் என்று கூறினார்கள். எவர் அதற்காக பிரார்த்தனை தொழுகை மட்டும் முடித்துவிட்டு அதனை அடக்கம் செய்து முன்னரே திரும்பி விடுகின்றாரோ அவருக்கு ஒரு உஹது மலை அளவு நன்மை மட்டுமே கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஜகாத் என்ற ஏழை வரி கொடுப்பது இஸ்லாத்தின் அடையாளம் எப்படியோ, தொழுகை என்ற உயர்ந்த வணக்கம் ஈமானின் அடையாளம் எப்படியோ, ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்வதும் ஈமானின் அடக்கம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.